ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bigg Boss லைவ்ல திவ்யா அவங்க ஃபேமிலி உள்ளே வர்றாங்க. உள்ளே வந்தவொடனே ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு திவ்யா போகிறாங்க. திவ்யாவுக்கு ஒரு டாஸ்க்கு, அந்த டாஸ்க்கு முடிச்சுட்டு திருப்பி அவங்க ஃபேமிலியோட ஜாயின் பண்ணுறாங்க. ஜாயின் பண்ணவொடனே எல்லாரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் திவ்யா அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. என்ன பண்ணாரா, பார்வதி கிட்ட மல்லு கட்டுறாருங்க. கூட கூட பேசிட்டு இருக்காரு, கூட கூட வந்து வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காரு, கூட கூட கவுண்டர் கொடுத்துட்டு இருக்காரு. பார்வதியும் ஏதோ பெரியவங்களாச்சே, ஏதோ பேசுறாங்களாச்சே, சும்மா விடாம கூட கூட மல்லு கட்டின்னு இருக்கு. ஆனா அவங்க அப்பாவும் வந்து போட்டு தாக்கினே இருக்காரு, போட்டுக்கினே இருக்கிறாரு, கவுண்டர் போட்டுனே இருக்கிறாரு. பார்வதினால அது சமாளிக்கவே முடியல. அந்த ஃபேஸ்ல வந்து அந்த ஃபேஸ்ல அந்த ரியாக்ஷன் வந்து அவ்வளோ ரஃப் ஆகிட்டே இருக்கு. இதே ஹவுஸ்மேட்ஸ்ல யாராவது இந்த மாதிரி திவ்யா அப்பா பேசுன மாதிரி யாருன்னா பேசியிருந்தாங்கனாக்கா பார்வதி சும்மா இருந்திருக்க மாட்டாங்க, கலக்கு கலக்குன்னு கலக்கிருப்பாங்க. ஆனால் திவ்யாவோட அப்பான்றதுனால பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. அந்த அடக்கி வாசிக்கிறத கூட அவங்களால முடியல. அதாவது பொம்மைக்கு சாவி கொடுத்துட்டு நம்ம கையில் பிடிச்சிக்கிற மாதிரி தன் தாக்கினுங்கிறாங்க, நம்மளால பேச முடியல அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா கார்டன் ஏரியாவில் போய் அவங்க அம்மா அவங்க அப்பா எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, சாண்ட்ரா கிட்ட நீ தனியாக இரு. அந்த அம்மாவுக்கு வந்து திவ்யா அவங்க அம்மாவுக்கு வந்து பேர் கூட தெரியல, ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட தனியாக இரு அப்படின்றாங்க. சாண்ட்ரா கிட்ட தள்ளி இரு அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. ஆனால் பார்வதி தாங்க போட்டு தாக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் வந்து வெளியே வந்து திவ்யா கிட்ட பேசுறாப்புல, திவ்யா கிட்ட சொல்றாப்புல, நீ இதே மாதிரி விளையாடிட்டு இரு, யாருக்கிட்டையும் ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆகாத, சிங்கிளாக விளையாடு, தனியாக விளையாடு. அதுக்கடுத்து சில பேர்லாம் சொல்லி அவங்களுக்கு பர்த்டே விஷஸ் பண்ணல நீ அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து யார் பேரையோ சொல்லி டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இது என்ன கான்செப்ட்னு புரியல. ஒரு வேளை பிஆர் பற்றி சொல்கிறாரா என்ன ஏதுன்னு தெரியல. திவ்யாவுக்கும் பிஆர் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்வதி கிட்ட தான் திவ்யா அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கவுண்டர் போட்டுட்டு இருந்தார். சாண்ட்ரா கிட்டேயும் மற்றவங்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக தான் பேசிட்டு போனார். யார்கிட்டையும் யாரை பற்றியும் இந்த கவுண்டர்லாம் போடாமல் ஒரு ஃப்ரீயாக பேசிட்டு தான் போனார். எந்த விதமான இப்படி பேசிட்டாரு அப்படின்லாம் சொல்லாமல் நல்லா பேசிட்டு தான் போனார். ஏன்னாக்கா திவ்யாவுக்கு யாருமே அந்த வீட்டில் பிடிக்காது, அமித்துக்கு பிடிக்காது, சாண்ட்ராக்கு பிடிக்காது, இவங்களுக்கெல்லாம் பிடிக்காதுன்னும் போது என்ன பண்ணுறது? அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட் ஹேண்டெல்லாம் பேசிட்டு போயிட்டாரு. இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டு திரும்பவும் அவங்க கிளம்பிட்டாங்க. திவ்யாவும் வந்து ரிட்டர்ன் பண்ணாங்கன்னா எங்கள் அப்பா அம்மா எதனா பேசியிருந்தாங்கன்னா என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் சாரி கேட்குறாங்க. மக்கள், இதுதான் இப்போ லைவ். திவ்யா அண்ட் ஃபேமிலி வந்து போயிட்டாங்க. இதுக்கு மேலே எதனா ஃபேமிலி வருமான்றது டவுட்டு தான். ஏன்னா நைட் ஆகிடுச்சு, ஏழு மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே யார் வந்து போவாங்கன்னு தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.